ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம் 56வது பாசுரம். இது திருக்குடந்தை திவ்யதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இலங்கை மன்னன் ஐந்தோடைந்து பைந்தலை நிலத்துக கலங்க அன்று சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனே. விலங்கு நூலர் வேதனாவர் நீதியான கேள்வியார் வலங்கொளக் குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே. இலங்கை மன்னன் ஐந்தோடைந்து பைந்தலை நிலத்துக கலங்க அன்று சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனே. விலங்கு நூலர் வேதனாவர் நீதியான கேள்வியார் வலங்கொளக் குடந்தையுள் கிடந்தமாலும் அல்லையே. இலங்கை மன்னன் ஐந்தோடைந்து ஐந்தோடைந்து பைந்தலை நிலத்துக. அன்று ராமனாய் இலங்கை மன்னவன் இராவணனின் 10 சிரங்களும் நிலத்தில் சிதறும்படியாக, நிலத்து உக நிலத்தில் விழும்படியாக, பைந்தலைன்னா நல்லா கிரீடம்லாம் வச்சுட்டு இருக்கிற தலைன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. 5 ஓடு 5, 5ஓடு 5 10, அப்படி 10 அப்படி எழுதுகிறார். அர்த்தமாக இருது உங்களுக்கு? இலங்கை மன்னன் ஐந்தோடைந்து பைந்தலை நிலத்து ஊக கலங்க அன்று சென்று கொன்று. அரக்கர்கள் ராவணன் எல்லாருமே கலங்கும்படியாக அன்று சென்று அவர்களையெல்லாம் கொன்று அழித்து வென்றி கொண்ட வீரனே, வெற்றியை தேடிக்கொண்ட வெற்றி வாகை சூடிய வீரனே அப்படின்னு சொல்கிறார். எப்படி? கலங்க அன்று சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனே. ஆச்சா. விலங்கு நூலர் வேதனாவர் நீதியான கேள்வியார். விலங்கு நூலர் இன்னும் பூணூல் அணிந்த அந்தணர்கள்ங்கிறத அப்படி சொல்கிறார். நூலர்னா நூல், பூணூல். விலங்கு நூல்னா எல்லாருக்கும் தெரியும்படியாக பளிச்சுன்னு இருக்கிற பூணூல் அணிந்திருக்கிறவர்கள் விலங்கு நூலர். வேதனாவர் வேதத்தை ஓதிக்கொண்டிருப்பவர்கள். நீதியான கேள்வியார் நீதி உரை கேட்டு அறிந்து கொள்பவர்கள். எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் கேட்டாச்சு, நமக்கு நல்லா தெரியும் அப்படின்னு பேசாமல் இருக்க மாட்டாங்க. மேலும் மேலும் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு செவிமடுப்பார்கள். அதான் நம் முக்கியமான செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். நல்ல விஷயங்களை நாம் கேட்கணும். அதை தான் இன்டைரக்டாக சொல்லியிருக்கார். மூணு குவாலிட்டிஸ் கொடுத்துருக்கார். பூணூல் அணிந்தது, வேதம் போதுவது, நல்ல விஷயங்களை செவிமடிப்பதுங்கிறத விலங்கு நூலர் வேதநாவர் நீதியான கேள்வியார் வலங்கொள அவர்களுக்கெல்லாம் நன்மை பெற அவர்களெல்லாம் உன்னை வழிபட்டு பலங்கொளன்னு ரெண்டு அர்த்தம் பண்ணிக்கலாம். அவர்கள் பிரதட்சணம் பண்ணுறா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை அவர்களுக்கெல்லாம் நீ அருள் செய்து அவர்கள் நன்மையை பெற அப்படின்லாம் புரியுது. அவர்கள் உன்னை வழிபட்டு நன்மை பெற வலங்கொள குடந்தையுள் கிடந்த திருக்குடந்தையில் திருக்கண் வளர்கின்ற சர்வேஸ்வரனும் நீயே. இப்படி குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே. யார் வளங்கொள? விலங்கு நூலர் வேதநாவர் நீதியான கேள்வியார் வலங்கொள குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே. நீ அங்கேயும் பள்ளி கொண்டிருக்கிற பெருமானும் நீதானே அப்படின்னு முடிகிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நமக்கு இலங்கை மன்னன் ஐந்தொடைந்து பைந்தலை நிலத்துக கலங்க அன்று சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனே. விலங்கு நூலர் வேதநாவர் நீதியான கேள்வியார் வலங்கொள குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.